இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்தார் என்ற காரணம் காட்டி ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இத்தனைக்கும் அவர் காலிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று, அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று, இறுதிப் போட்டியில் அவர் இருந்தபோது நிச்சயமாக தங்கமோ அல்லது வெள்ளியோ வெல்லுவார் என்று இந்தியாவே எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் இப்பொழுது அவர் ஒலிம்பிக்ஸ் கமிட்டியால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது நிச்சயமாக இதற்கு பின்னணியில் ஒரு மாபெரும் அரசியல் இருப்பதாகவே அரசியலை நன்கு உணர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். அதாவது இந்த வினேஷ் போகத் இந்திய ஒலிம்பிக் சம்மேளன தலைவராக இருந்த, மல்யுத்த சம்மேளன தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் சிங் மல்யுத்த வீராங்கனையிடம் தவறாக பாலியல் ரீதியாக நடந்து கொண்டார் என்ற குற்றம் சாட்டி இந்திய மல்யுத்த வீராங்கனைகள் டெல்லி டெல்லியில் உண்ணாவிரதம் இருந்தபோது அதில் கலந்து கொண்ட வீராங்கனைகளில் வினோஷ் வினேஷ் போகத்தும் ஒருவர். அவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு அடித்து இழுத்து செல்லப்பட்டார். இருந்த போதிலும் கூட அவர்கள் இந்த போராட்டத்தை விலகி கொண்ட பிறகு ஒலிம்பிக் சங்கத்தின் மூலமாக ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ள தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதன் பிறகு அவர்கள் நினைத்தது என்னவென்றால், எப்படியும் இவர்கள் தோல்வி அடைந்து விடுவார்கள், இவர் இவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று இந்திய இந்தியாவின் அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த நிலையில், ஆனால் அவர் காலிறுதிப் போட்டி, அரையிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு சென்று விட்டார். ஒரு இந்தியாவின் வீராங்கனை ஒலிம்பிக் போட்டியில் காலிறுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார், அரையிறுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார், இறுதிப் போட்டிக்கு சென்று விட்டார். அப்படிப்பட்ட நிலையில் இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடியவர் என்ன செய்திருக்க வேண்டும்? நிச்சயமாக வாழ்த்து தெரிவித்திருப்பார். நீங்கள் இந்தியாவின் மகள், நீங்கள் நீங்கள் நிச்சயமாக பதக்கம் வெல்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம் என்று ஒரு வாழ்த்து செய்தி கூறியிருக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட எந்த வாழ்த்து செய்தியும் இந்திய பிரதமரிடமிருந்து வரவில்லை. அதே நேரத்தில் அவர் ஒலிம்பிக் கமிட்டியால் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்தார் என்ற காரணம் காட்டி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உடனே அடுத்த சில நொடிகளில் பிரதமரிடமிருந்து ஆறுதல் ட்வீட் வருகிறது. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாக. ஏனென்றால் இவர் ஒரு வெள்ளி பதக்கத்தையோ தங்கப்பதக்கத்தையோ வெற்றி பெற்ற பிறகு தங்களுக்கு இந்திய மல்யுத்த சங்கத்தின் தலைவரால் இழைக்கப்பட்ட அநீதியை பற்றி அவர் நிச்சயமாக வாய் திறக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒலிம்பிக் மைதானத்திலேயே பேசியிருக்கலாம் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கலாம். அல்லது அப்படி அவர் பேசாவிட்டாலும் கூட அவர் வெற்றி பெற்று தங்கத்தையோ வெள்ளி பதக்கத்துடனோ இந்தியா திரும்பி அவர் இந்தியாவின் ஒன்றிய பிரதமரை சந்திக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த வீராங்கனைகள் போராட்ட போராட்டம் நடத்திய போது இந்திய ஒன்றிய பிரதமர் அவர்களை ஏறெடுத்து பார்க்கவில்லை. எப்படி மணிப்பூரில் இவ்வளவு கலவரம் நடைபெற்று இவ்வளவு நூற்றுக்கணக்கான பேர் கொல்லப்பட்ட பிறகும் அங்கே சென்று பார்க்காமல் ஒரு பிரதமர் இருந்து கொண்டிருக்கிறாரோ, அதே போலத்தான் டெல்லி டெல்லியில் இந்த மல்யுத்த வீராங்கனைகள் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து தங்களுக்கு அநீதி கிடைக்க வேண்டும் என்று போராடிய போதும் அவர்களை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை இந்திய ஒன்றிய பிரதமர். அதற்கு பதிலாக அங்கே இந்தியாவின் ஒலிம்பிக் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய பி டி உஷாவை அவர் ஆறுதல் படுத்துவதற்காக அங்கே அனுப்பி வைத்தார். ஆனால் அவர்கள், நீங்கள் பாஜகவை சேர்ந்தவர், நீங்கள் எப்படி எங்களுக்கு ஆறுதல் கூற முடியும் என்ற அவரை கூறி அவரை திரு பி டி உஷாவை திருப்பி அனுப்பிவிட்டார்கள் அந்த வீராங்கனைகள். இதுதான் கடந்த கால வரலாறு. அப்படி அப்படியெல்லாம் செய்திருந்தவர் இப்படி வெற்றி பெற்றுவிட்டால் அது தங்களுக்கு ஒரு அவமானமாக இருக்கும் என்று இந்த பிரிஜ்பூஷன் பிரிஜ்பூஷன் சிங்குக்கு ஆதரவான இந்த இந்தியாவின் அரசியல்வாதிகள் நினைத்ததால் இப்பொழுது வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னணியில் இந்தியாவின் ஆட்சி இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய அரசியல்வாதிகளின் ஆதரவும் இருக்கிறது. அவர்களுடைய சொல்லை கேட்டுத்தான் இப்படிப்பட்ட ஒரு செயல் நடந்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. நிச்சயமாக இவர்களுக்கு இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் தங்கத்தை தங்கப்பதக்கத்தையோ வெள்ளிப்பதக்கத்தையோ வெல்வதெல்லாம் முக்கியமல்ல. தன்னை சார்ந்தவர்கள், அவர் அநீதி இழைத்தவராக இருந்தாலும் கூட தன்னை சார்ந்தவர்கள் எந்த விதமான ஒரு அவமானத்தையும் ஏற்பட்டு விடக்கூடாது, சந்தித்து விடக்கூடாது என்ற ஈகோ அவர்களை இந்திய நாட்டின் ஒரு பதக்க வேட்டைக்கு எதிராகவே செயல்பட வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட இப்பொழுது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருகிறது. தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி Kanimozhi அவர்கள் கூறியிருந்தார், இந்தியாவில் இப்போது நடந்து கொண்டிருக்கும் பாஜக அரசாங்கமே ஒரு பேரிடர் தான் என்று. ஓகேயா, இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு பெரும் பாதிப்புகளையும் பேரிடராக அறிவிக்க பாஜக அரசு முன்வரப்போவதில்லை. ஏனென்றால் இப்பொழுது இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜக அரசாங்கமே ஒரு பேரிடர் தான் என்று Kanimozhi மேடம் அவர்கள் சொல்லி சொல்லியிருந்தார். அதுதான் ஞாபகத்தில் வருகிறது. ஒரு பேரிடராக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தன்னுடைய நாட்டின் வீராங்கனை ஒரு வெள்ளிப்பதக்கத்தையோ தங்கப்பதக்கத்தையோ வென்றாலும் கூட அதில் எங்களுக்கு திருப்தி இல்லை. என்னை சார்ந்தவர்கள், எங்களை சார்ந்தவர்கள் அவர்களுடைய அவர்களுக்கு எந்த விதமான ஒரு அவமானம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் மத்திய அமைச்சர் திரு Subramanyaswamy அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்விட்டரில் வந்து ஒரு பதிவிட்டிருக்காரு. அதாவது மோடியை பதவி விலகச் சொல்லுங்கள். என்ன சொல்லியிருக்காருனாக்கா, வங்கதேசத்தில் நடந்தவற்றை பார்த்து பிரதமர் மோடி நடுக்கத்தில் இருப்பதாக பாஜக மூத்த தலைவர் Subramanyaswamy தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். லடாக் பகுதியில் உள்ள நாலாயிரத்து அறுபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் பகுதியை சீனா ஆக்கிரமித்த போது அவர் மோடி கோழைத்தனமாக இருந்தார். மாலத்தீவுகளில் உள்ள இந்தியர்கள் அங்கே உள்ள அரசியல் தலைவர்கள் வெளியேற வைத்த போது மோடி தள்ளாடினார். அவரை ராஜினாமா செய்ய சொல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார் இந்தியாவின் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு Subramanyaswamy.
அப்புறம் ஒரு விளையாட்டு செய்தி. விளையாட்டில் வந்து அரசியல் பூந்து விளையாடி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விளையாட்டு செய்தி இருக்குது. உலக அளவில் பிரபலமான தலைவர்கள் பட்டியலில் பிரதமர் மோடி முதலிடம் பிடித்துள்ளார். உலகத் தலைவர்களின் முக்கிய முடிவுகளை கண்காணிக்கும் மார்னிங் கன்சல்ட் நிறுவனம் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியலில் அறுபத்தி ஒன்பது சதவீத மதிப்பீட்டுடன் இந்திய பிரதமர் மோடி முதலிடத்தில் உள்ளார். மெக்சிகோ அதிபர் ஆண்ட்ரஸ் மேனுவல் அறுபத்தி மூணு சதவீத மதிப்பீட்டுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். அர்ஜென்டினா அதிபர் ஜேவியர் மிலே அறுபது சதவீதம் அறுபது சதவீத மதிப்பீட்டுடன் மூன்றாவது இடத்தில் இருப்பதாக மார்னிங் கன்சல்ட் என்ற நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்தியாவின் பிரதமர் மோடி என்பது நமக்கு தெரியும், ஓகேயா? அவர் உலகம் முழுக்க எல்லா நாடுகளும் சுற்றி இருக்காரு, அவரை உலக மக்களுக்கெல்லாம் தெரியும்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியாது. நான் இப்போ கேட்குறது என்னன்னாக்கா, இப்போ மெக்சிகோ அதிபர் மேனுவல் ஆண்ட்ரஸ் ஆண்ட்ரஸ் மேனுவல்னு சொல்கிறாங்க. இவர் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். அதே போல் அர்ஜென்டினா அதிபர் ஜேவியர் மிலே அவர் மூன்றாம் இடம் பிடிச்சிருக்காராம் உலக தலைவர் முக்கியமான தலைவர்களில். அப்படின்னாக்கா ஜோ பைடன் இல்லை விளாடிமிர் புதின், அது பிரான்ஸ் அதிபர்கள்லாம் மைக்ரான், எல்லாரையும் பின் அவங்கெல்லாம் வந்து உலகத்தில் முக்கியமான தலைவர்கள் இல்லையா? மோடியும் ஆண்ட்ரஸ் மேனுவலும் ஜேவியர் மிலேவும் தான் உலகத்திலே முக்கியமான தலைவர்களாம். இந்த மார்னிங் கன்சல்டன்ட் நிறுவனம் வருஷம் வருஷம் இதே மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேயா? இதுதான் நடந்துட்டுருக்கு, பார்க்கலாம். அப்புறம் Kanimozhi மோன மேடம் சொன்னது என்னன்னாக்கா இன்னொரு விஷயம் பாருங்களேன். எந்த பாதிப்பையும் தேசிய பேரிடராக அறிவிக்க மத்திய அரசு தயாராக இல்லை என திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் Kanimozhi குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக ஆட்சியை பேரிடராக இருப்பதாக கிண்டலடித்துள்ளார். உண்மைதான், பாஜக ஆட்சி ஒரு பேரிடர் தான். அதனால தான் எது எது நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடக்குது. இந்தியாவுக்கு ஒரு தங்கப்பதக்கம் வெள்ளிப்பதக்கம் ஒலிம்பிக்கில் கிடைக்கக்கூடிய நிலையில் இருந்து கூட அதை வந்து அவர்களுடைய தங்களுடைய ஈகோவினால் ஒரு பெரிய அரசியல் சதி செய்து அந்த பெண்ணையே என்ன சொல்லியிருக்காங்க, தகுதி நீக்கம் செஞ்சுருக்காங்க. அப்புறம் வந்து என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தபோது தாங்கள் முன்கூட்டியே கூறியதாக மத்திய அரசாங்கம் கூறிடுச்சு. இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேரளாவில் வந்து மண் சரிவு ஏற்பட்டு முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிருக்காங்க. இப்போயும் அதே கதையே சொல்லிட்டு இருக்காங்க. அமித்ஷா சொல்லியிருந்தார், நாங்கள் ஏற்கனவே முன்கூட்டி இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் கேரளா அரசாங்கத்துக்கு, அவங்க தான் எந்த விதமான ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தாங்க அப்படின்ட்டு ஏற்கனவே அமித்ஷா சொல்லியிருந்தார். அதையெல்லாம் சொல்லி தான் அங்கே மேடம் Kanimozhi வந்து சொல்லியிருக்காங்க, இந்தியாவில் நடக்கக்கூடிய பாஜக ஆட்சி ஒரு பேரிடர் தான் என்று. ஓகேயா? Vineshbhogat இந்தியாவின் தங்கப்பதக்க கனவை இந்தியர்கள் அனைவரும் மனதிலும் ஏற்படுத்தியவர். அவர் நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு சர்வதேச ஒலிம்பிக் சங்கத்தால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்பொழுது அவர் இன்று தன்னுடைய மல்யுத்த விளையாட்டிலிருந்து முழுமையாக விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார். இந்த அவருடைய தகுதி நீக்கத்தில் ஒரு மாபெரும் அரசியல் பின்னணி இருப்பதால் அவர் இப்படிப்பட்ட ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார். நூறு கிராம் எடையெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதற்கு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய சதி இருப்பதாக இந்தியாவின் மல்யுத்த வீரர் விஜேந்தர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் நாம் வினேஷ் போகத் வந்து தங்களுடைய தன்னுடைய மல்யுத்த விளையாட்டிலிருந்து முழுமையாக விலகிக் கொள்வதாக வேதனையுடன் அறிவித்திருக்கிறார்.